ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று மீல் மேக்கர் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணிங்க. பிரியாணி வீடியோ ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும். இன்றைக்கி வந்து நம்ம அடைக்கு மாவு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அடைக்கு வந்து ஒரு படி பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி என்ன பண்ணுவோன்னா, நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு 5 மணிலேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு ஒரு 4-5 தடவை கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், 5 பல் பூண்டு, 5 வரமிளகா, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் மிளகு எடுத்திருக்கேன். அதோட துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதோடு வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி என்கிட்ட இல்லை, அதனால் இஞ்சி சேர்க்கலை. இதோட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பூண்டு, துவரம்பருப்பு இது எல்லாத்தையும் வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இது ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊறினா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த சீரகம், சோம்பு, இந்த காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் மிளகு இதெல்லாம் கழுவணும்னு அவசியம் இல்லை. அப்படி கழுவுனீங்கனாலும் கொஞ்சம் இதாக கழுவுங்க, இல்லைன்னா உள்ளே ஓடிடும், தண்ணியில எல்லாம் போயிடும். சரிங்களா? இப்போ வந்து கழுவிட்டு நான் ஊற வச்சுட்டு காட்டுறேன்.
அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வரமிளகாயும் அந்த 5 பல்லு பூண்டையும் ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் மீதி பருப்பெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். ஓட்டிட்டேன். அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் சேர்த்து அப்படியே அரைச்சிக்கலாம். பருப்பெல்லாம் எல்லா பருப்பும் அந்த ஊற வச்சுருந்தோம் இல்லையா, பருப்பு, சோம்பு, சீரகம், மிளகு, அப்புறம் பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்து, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். ஏற்கனவே பச்சரிசி மாவு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, பச்சரிசி மாவு கிரைண்டரில் போட்டேன். கிரைண்டரில் அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அது கூட இப்போ மிக்சியில் அரைச்சோம்ல அந்த இதெல்லாம் நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம் பச்சரிசியை. நான் வந்து பருப்பு இதெல்லாம் மட்டும் மிக்சியில் போட்டு எடுத்துருக்கேன். அது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவையும் அந்த பருப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அது ரெண்டையும் சேர்த்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து காலையில் இப்போ நைட்டு அரைச்சி வச்சுருக்கேன். காலையில் வரைக்கும் வெளியிலே இருக்கட்டும், புளிக்கட்டும். காலையில் நான் அடை ஊற்றும் போது உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக புளிச்சு மேலே வரும். அதனால் வந்து நான் 2 பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா மாவு நிறையா இருந்தது. அதனால் இந்த பாத்திரத்துலேயும் நேற்று அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அடைக்கு மாவு, அது நல்லா புளிச்சு நல்லா அழகாக வந்துச்சு. வாசனையாக இருக்குது. நம்ம பருப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, வாசனையாக இருக்குது. இப்போ இது கூட நம்ம ஒரு சின்ன ஒரு பிஞ்சு அளவு மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம் சேர்த்து அடை சுட போகிறோம். சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கிட்டு அதை போட்டு அப்படியே சுடலாம். இல்லைன்னா தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதை வந்து இதில் போட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நான் இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை அப்படியே போட்டு தான் செய்ய போகிறேன். தோசை எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். மஞ்சத்தூளும் சின்ன வெங்காயம் சேர்த்து கலக்கிட்டு இப்போ தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் அடுப்பில் வச்சிட்டேன். சூடானதும் எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாமா? இப்படி போட்டேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அடை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குல்ல? அது சுட்டு எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக அடை வந்திருக்கு. ஒரு சைடு வந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். வந்து சிம்மில் வச்சு மெதுவாக செய்யணும். அருமையாக ரெடி ஆயிடுச்சு நம்ம அடை. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். அடைக்கு வந்து பெஸ்ட்டு சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி தான். அதுக்கு நான் என்னென்ன எடுத்துருக்கேன்னு பார்க்கலாம். 5 பச்சை மிளகா, ஒரு 10 பல் பூண்டு, தேங்காய் ஒரு மூடி துருவி வச்சுருக்கேன், 4 சின்ன வெங்காயம், பொட்டுக்கடலை, தேவையான அளவு உப்பு, இது எல்லாம் சேர்த்து தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் சட்னி வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். தேங்காய் சட்னி தாளிச்சாச்சு.